Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாதத்து கூட கலந்துக்கிற மாதிரி அருமையான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இஞ்சி குழம்பு. சளி இருமலுக்கெல்லாம் இஞ்சி நல்ல ரெமெடியாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த இஞ்சி குழம்பு இன்றைக்கி செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அரை டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு இருபது கிராம் இருக்கும். இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சியும் நல்லா இது கூட வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட கால் கப் அளவு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தையெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ ஒரு வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விடலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். புளி தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்ச உடனே இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கலாம். டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட இஞ்சியை அடிக்கடி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் இப்போ ஒரு தடவை. இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும்.
கலர் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான இஞ்சி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சாதத்து மேலே விட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.